அனைவருக்கும் வணக்கம். 18.7.2025 வெள்ளிக்கிழமை. இந்நாள் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் 2ஆம் தேதி, திதி அஷ்டமி, நட்சத்திரம் அஸ்வினி, சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்தரம் அஸ்தம். மேசராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். ரிஷபராசினர்களே அமைதியான நாளாகும். மிதுனராசி நேயர்களே பண வரவு வரும் நாளாகும். கடகராசி நேயர்களே லாபம் உண்டாகும் நாளாகும். சிம்மராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். கன்னிராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். துளாராசி நேயர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். மகர ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். கும்பராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மீனராசி நேயர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.